பிரசாந்த் மாயா என்பவர் டிஃபரன்ஷியல் லாக் மெசேஜ் வந்து அதில் என்ன கேட்குறாருன்னா பாருங்க, நெஞ்சமே பூவிதழ் டிபி எல்லாம் உள்ளே போய் கரெக்டாக போட வேண்டியிருக்கு பேரை. நெஞ்சமே பூவிதழ் பிரசாந்த் மாயா அண்ணா suspension kit balloon working animation போடுங்கண்ணா. நிறைய போட்டிருக்கோம் அண்ணான்னு சொல்கிறாரு. என்ன பண்ண சொல்றிய? போட்டே காட்டிடுவோம். கண்டெய்னரில் இந்த மாதிரி ஒயரை மாட்டக்கூடியது இபிஎஸ்சி ஏபிஎஸ்சி இந்த மாதிரி இருக்குன்னா இதெல்லாம் யூரோப் கண்டெய்னர். சைடில் சின்ன இப்படி இருக்கும், நல்லா பார்த்துக்க. இதெல்லாம் யூரோப் கண்டெய்னர். யூரோப்பு கண் யூரோப் கண்டெய்னரில் இப்படி தாங்க இருக்கும். இங்கே பாருங்க, அதை அப்படி உள்ளே தள்ளிக்கிட்டு இப்படி தூக்குனா இறக்கிறது, ஏற்றுறது. இழுத்திங்கன்னா இப்படி வச்சு இழுத்திங்கன்னா நார்மல் ஆயிரும். இது வந்து பார்க்கிங் பிரேக்கு. பார்க்கிங் பிரேக்கை ரிலீஸ் பண்ணுறது வண்டி இல்லாத டைமில். ஓகே, இப்போ நம்ம இதை உள்ளே தள்ளி வச்சுருக்கோம். இப்போ தூக்குறோம், மேலே இப்படி தூக்குறது பாருங்க. ஒரு இடத்துல லோடு ஏற்றிட்டு இப்படியே வச்சுட்டு போயிடக்கூடாதுங்க, வெடிச்சு போயிடும். நார்மல் வச்சுட்டு தான் போகணும். ஓகே.